எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து யாழ்ப்பாணத்தின் தண்ணி பிரச்சனை சம்பந்தமாக உங்களோட கதைக்கலாம்னு இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் குடிநீர் பிரச்சனை குடிநீர் பிரச்சனை என்று அண்மை காலமாக பல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். சில கருத்தரங்குகள் கூட நடந்திருக்குது. அதே நேரத்தில் வந்து யாழ்ப்பாணத்தின் தண்ணி பிரச்சனையை பற்றி கதைக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தின் விவசாயத்துக்கு தேவையான நீரை பற்றி யாரும் கதைக்கிறே இல்லை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த குடிநீர் பிரச்சனைன்றதை தாண்டி ஒட்டுமொத்தமாக வந்து யாழ்ப்பாணத்தின் தண்ணி பழுதாகி கொண்டு போகிற, அதாவது வந்து பாவனைக்கு உதவாத ஒரு நிலையை அடைஞ்சு கொண்டு இருக்கிறது. மற்றது வந்து நீர் வந்து ஆழமாக போய் கொண்டிருக்கிறது. இப்படி ரெண்டு பிரச்சனை வந்திருக்குது. ஒன்று பாவனைக்கு உதவாத நீராக மாறுது. அதே நேரத்தில் வந்து நீரின் ஆழம் வந்து கூடிக்கொண்டு போகுது. நிறைய குழாய்க்கிணறுகளை போடுறதாலும் அந்த குழாய் கிணறுகளில் இருந்து நாங்கள் நீர் எடுக்கிறோம். ஆனால் மழை நீரை சேகரிக்கிறதோ இல்லையென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு சுத்தவரம் அதில் காணிக்குள்ள முழுக்க சீமந்து என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய மழை நீரை வந்து வெள்ளமாக போய் கடலில் கலக்க விடுறோம். ஆனால் அந்த தரைக்குள்ளே அது இறங்குறதுக்கு அதுக்கான சரியான மழைநீர் சேகரிப்பு நடைமுறை வந்து எங்கள்கிட்ட இல்லை. இது எல்லாரும் வந்து கவனத்தில் எடுத்து செயல்பட வேணும். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து கிளிநொச்சியை சேர்ந்த நான். இன்றைக்கு கிளிநொச்சியிலே அதுவும் இரணைமடு குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதோடு சேர்ந்து வாழ்ந்த ஒரு ஆள். அதே நேரத்தில் வந்து நான் கிளிநொச்சியில் வந்து கன இடங்களில், கிளிநொச்சி என்று சொல்லி இரணைமடு குளத்தால் நீர்ப்பாசனம் செய்கிற கன இடங்களில் வந்து நான் தொடர்ந்து வயல் செய்தேன். நான் அப்போ நான் ஒரு முன்னாள் பயிர் தொழிலாளி இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு கமக்காரன் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கு கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு இந்த மாவட்டங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் நான் இந்த காணொலியை வந்து உங்களுக்கு முன்மொழிகிறேன். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது தொடர்பாகத்தான் நான் பேசுகிறேன். அதால் வந்து நான் மன்னார் அந்த வவனியாவையோ இல்லை யாழ்ப்பாணத்தாலேயோ விட்டுட்டு கதைக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு விஷயத்தை கதைக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் ஆதாரபூர்வமாக வந்து கட்டாயம் நிறைய தகவல்கள் தேவை. தகவல்களை எடுத்துக்கொண்டு தான் கதைக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் வீணான விமர்சனங்களுக்கும் மற்றது நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து அடிபட்டு போகிறதுக்குமான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய கிளிநொச்சி, இப்போ கிளிநொச்சியில் வந்து நாங்கள் காலபோகம் செய்யகளை வந்து 76,000 ஏக்கர் நிலத்தில் வந்து காலபோக செய்ய வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்கிறோம். இந்த 76,000 ஏக்கரில் நாங்கள் சிறுபோகம் என்று சொல்லக்கூடிய வந்து குளத்து நீரை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 30,000 ஏக்கர் விளைநிலங்களை தான் நாங்கள் சிறுபோகத்தில் விளைவிக்கிறோம். அந்த 30,000 ஏக்கர் என்று சொல்கிறது நல்லா மழை பெய்து குளங்கள் எல்லாம் வந்து வான் பாயிறது அளவுக்கு தண்ணி நிறைஞ்சிருந்தால் மட்டும். அது இல்லை என்று சொல்லி சொன்னால் இதில் 30,000 இல்லை, 15,000 ஆகுது, 10,000 ஆகுது. இல்லை மழை இல்லாமல் போகிற காலங்களில் அதுக்குமே இல்லாமல் போகுது. அப்போ நான் வந்து என்னுடைய வாழ்க்கை காலங்களில் நான் இலங்கையில் இருந்த காலங்களில் வந்து 2-3 பெரும் வறட்சிகளை சந்தித்தேன் நான். அதாவது வந்து கண்ணூடாக கண்ட நான். அதால் அந்த ஒரு அனுபவத்தால் அதில் பட்ட வேதனையால் தான் நான் இந்த தண்ணி பிரச்சனையை வந்து எங்களுடைய மாவட்டத்தை அடிப்படையாக வச்சு நான் கதைக்கிறேன். அதுக்காக பிரதேசவாதம் வந்து எனக்கு பூச வேண்டாம். இப்போ கிளிநொச்சியில் வந்து நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே வந்து 46,000 ஏக்கர் விளைநிலங்கள் வந்து பாவிக்கப்படாமல் இருக்குது. அதாவது வந்து சிறுபோகத்தில் வந்து பயிற்சிகை பண்ணப்படாமல் இருக்குது. இதே வந்து என்ன மன்னாரில் எடுத்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் இருக்கக்கூடிய கட்டுக்கரை குளம், மற்றது முல்லைத்தீவில் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவிலும் வந்து கிட்டத்தட்ட 3800 ஹெக்டேர் என்று சொல்லினோம். இந்த 3400 ஹெக்டேர் விளைநிலங்கள் வந்து சிறுபோகத்தில் வந்து அவையில் எவ்வளவுத்தை பாவிக்கணுமெண்டா வெறும் 455.5 ஹெக்டேர் தான் சிறுபோகத்தில் பாவிக்கணும். அப்போ கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் 3000 ஹெக்டேர் நிலம் வந்து அங்கேயும் பாவிக்கப்படாமல் இருக்குது. அதாவது வந்து வெறும் தரிசு நிலங்களாக இந்த சிறுபோக காலத்தில் இருக்குது. அப்போ இதுக்கு வந்து நாங்கள் சரியான தீர்வுன்னு சொல்லிச்சுன்னா குளங்களை நிரப்புறது, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா குளங்களை பெருசாக்குறது, கட்டை உயர்த்துறது, இப்படி கணக்க வாதங்களை முன் வச்சு கொண்டு போய்க்கல எங்களுடைய தரத்தோற்றத்தை பற்றி முதல்ல யோசிக்கணும். நாங்கள் யார் எங்கே இருக்கிறோம், எங்களோட தரத்தோற்றம் என்னன்றதை பற்றி முதல்ல யோசிக்கணும். இப்போ மன்னாரை பார்த்தீங்களன்னு சொல்லிச்சுன்னா சமதரை, முல்லைத்தீவை பார்த்தீங்களென்றால் அங்கேயுமே சமதரை. அப்போ தரத்தோற்றத்தின் அமைவுக்கு ஒத்துத்தான் நாங்கள் எங்களோட குளத்தை வந்து உயர்த்துறதோ இல்லையென்று சொல்லிச்சுன்னா நீர்ப்பாசனங்களை மேற்கொள்கிறது. இப்போ மேட்டு நிலங்களாக இருக்கக்கூடிய நிலங்களுக்கு மேட்டு நீர்ப்பாசனம் என்று சொல்லக்கூடிய மேட்டு நீர்ப்பாசனம், இல்லையென்று சொல்லிச்சுன்னா ஏற்று நீர்ப்பாசனம்ன்றது வந்து வேணும். அப்போ இந்த ஏற்று நீர்ப்பாசனம், இந்த மேட்டு நீர்ப்பாசனம் எல்லாம் எப்படி சாத்தியமாகும்? இந்த தரிசாக கிடக்கிற நிலங்களை வந்து இந்த நிலங்கள் வந்து கிட்டத்தட்ட 1,00,000 ஏக்கர் என்று சொல்லி நான் இந்த 3 மாவட்டத்தையும் சேர்த்து கணக்கெடுத்திருக்கிறேன். அதுக்கு சரியான விளக்கங்கள் எல்லாத்தையும் வந்து நான் ஒரு கட்டுரையாக வந்து எழுதியிருக்கிறேன். நீங்கள் அந்த கட்டுரையில் வந்து கட்டுரையை வேணுமெண்டா தேடி வாசியுங்கோ, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நான் இதிலேயே வந்து என்னுடைய இந்த பதிவுக்கு கீழே பின்னூட்டமாக போட்டு விட்றேன். நீங்கள் அதை தேடி வாசித்து கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நான் അതിൻ്റെ தகவல்கள் எல்லாத்தையும் சொல்லி இந்த காணொலியை வந்து பேசினேன்னா 10 நிமிஷத்துக்கு கூடி போயிடும். அப்போ அந்த 10 நிமிஷத்துக்கு கூட சொல்லிச்சுன்னா இன்றைக்கு பல பேரும் வந்து தட்டி பார்த்துட்டு போகிற ஆட்களாக இருக்கணுமே தவிர இதை கூர்ந்து கவனிக்கிற ஆட்களாக இருக்க மாட்டேன். அப்போ எல்லாருக்கும் ஏற்கக்கூடிய மாதிரி சில தகவல்களை வந்து நான் முன்வைக்கிறேன். இது வந்து தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் வந்து சிந்திக்க வேணும். இன்றைக்கு வடக்கின்ற நீர்நிலை எப்படி இருக்குது, நாளைக்கு இது எப்படி மாறப்போகுது, எங்களோட பூமி வறண்ட நிலமாகுது, அப்போ குடிநீருக்கு நாங்கள் என்ன செய்கிறது, விவசாயத்துக்கு என்ன செய்கிறதுண்டு தனியாக குடிநீர் குடிநீர் என்று சொல்லி கதைச்சு கொண்டு வந்த இரணைமடு குளத்திலிருந்து இரணைமடு குளத்தில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு குடிநீரை கொண்டு போகிற ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. பாலியாத்தில் இருந்து எடுக்கிறது. இப்படி எங்களுக்குள்ள உள்ள தண்ணி வந்து காணும், நாங்கள் இதுகளை வந்து பாவிக்கலாம்னு சொல்லி சில முன்மொழிவுகளை வந்து நான் கேட்கக்கூடியதாக இருக்குது. இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நீங்களும் கேட்டிருப்பீங்க. இந்த முன்மொழிவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னு சொல்லிச்சுனால், விவசாயத்தை வந்து அவைகள் கருத்தில் எடுக்காமல் வந்து யாழ்ப்பாணத்தின் குடிநீரை பற்றி மட்டும் பேசினோம். அப்போ எங்களுக்கு தேவையாக இருக்கிறது வந்து குடிநீர் மட்டும் இல்லை, அது வந்து விவசாயத்துக்கு தேவையான நீர். நாங்கள் வந்து விவசாயத்தை நம்பி இருக்கிறது. எங்களோட மாவட்டம் வந்து பொன் விளையிற பூமி, மூன்று போகமும் விவசாயம் செய்யக்கூடியது. இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வருஷம் 365 நாளும் கிட்டத்தட்ட பயிர் செய்யக்கூடிய ஒரு காலநிலையில தான் எங்களுடைய நீர்நிலைகள் இருக்குது, இல்லை எங்களோட நிலங்கள் வந்து இருக்குது. அப்போ அதை நாங்கள் வந்து சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறோம்னு சொல்லிச்சுன்னா விவசாயிகள் சும்மா இருக்கணும் இல்லை, அதுக்கான நீர் வளங்கள் திட்டம் எங்கள்கிட்ட இல்லை. அதாவது வந்து அதுக்கு போதிய அளவு நீர் வசதி இல்லை. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், மகாவலி நீர் வந்து வடக்குக்கு கொண்டு வர்ற ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. அது இப்போ வந்து அனுராதபுரத்தோட நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. இந்த அனுராதபுரத்தோட நிப்பாட்டி வச்சிருக்கிறது வந்து அது ஆற்று மூலமாக, அதாவது வந்து ஆறாக வந்து மகாவலியை வடக்குக்கு கொண்டு வர்றது தான் அந்த நோக்கமாக இருந்தது. அந்த வடக்குக்கு மகாவலியை ஆறாக கொண்டு வரைகள், அதாவது வந்து ஆறாக கொண்டு வரைகள், அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. பொதுவாக வந்து அது ஆறா வரைகளில் வந்து குடியேற்றங்கள் வருமென்று சொல்லி மக்கள் அதை வந்து பெரிய பயத்தோடு வந்து பார்த்தவ மகாவலி ஆறு வந்ததுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்குள்ள குடியேற்றங்கள் வரும், அந்த குடியேற்றங்களால் பிரச்சனைகள் என்று சொல்லி நாங்கள் அதை அதுக்கு அடுத்ததாக வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னென்னு சொல்லி சொன்னால், தேவையில்லாத நிலங்கள் வந்து வீணாக்கப்படும். அதே நேரத்தில் வந்து இதுவரைக்கும் ஒரு தரம் கதைக்கல ஆறாக கொண்டு வந்தால், அதாவது வந்து ஆற்று மூலமாக மகாவலி வடக்குக்குள்ளே வருமென்று சொல்லி சொன்னால் வெள்ள அபாயம் இருக்கின்றதை பற்றி யாரும் கதைக்கல. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ள அபாயம் இருக்குது. நாங்கள் 200 கிலோமீட்டருக்கு அங்கால பெய்கிற மழையை வந்து பார்த்து கொண்டிருந்து இங்கே ஒன்றும் செய்ய இயலாது. அதே நேரத்தில் கடும் மழைகள் பெய்யக்குள்ள நாங்கள் அதுகளை எங்களோட குளங்களுக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்லி சொன்னால் வந்த வெள்ளம் நின்ற வெள்ளத்தையும் அடித்து கொண்டு போனதுன்ற கதையாக வந்து எங்களுடைய குளங்கள் எல்லாம் உடைச்சு பெருக்கெடுத்து நாங்கள் பெரிய அழிவுகளை சந்திக்க வேண்டி வரும். அப்போ அதால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மகாவலியை வந்து ஆறாக கொண்டு வர்றது பொருத்தம் இல்லை என்றதையும் தாண்டி அது ஒரு ஆபத்தானதுன்றதை தான் நானும் முன்மொழிகிறேன். இதுக்கு ஒரு தீர்வு, எந்த கருத்தை முன் வச்சாலும் அதுக்கு நாங்கள் ஒரு தீர்வு ஒன்றை சொல்ல வேணும். அப்போ நான் என்ன தீர்வு வைக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, எங்களுடைய நீர் தேவைக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லிச்சுன்னா மகாவலியையும் கொண்டு வரணும், அதே நேரத்தில் எங்களோட நீர் தேவையை பூர்த்தி செய்யணும், அதால் வரக்கூடிய பாதிப்புகளை இருந்தும் நாங்கள் வெளியேறணும். அப்போ அப்படி என்ன சொல்லிச்சுன்னா குழாய் மூலம் மகாவலி நதியை வந்து வடக்குக்கு கொண்டு வர்றது தான் நாட்டுக்கும் வடக்குக்கும் நல்ல. இதில் ஏன் நாட்டுக்கு நல்லமன்னு சொல்லிச்சுன்னால் நாட்டின் ஒட்டுமொத்த விவசாய தேவையில் நாங்கள் பெரும் பகுதியை வந்து வடக்குக்கு கொண்டு வர்றதால வந்து பூர்த்தி செய்யலாம். அதுவும் வந்து கிட்டத்தட்ட 1,00,000 ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாங்கள் 30 மூடை நெல் சிறுபோகத்தில் விளையும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் கணக்கு பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு 30 சொல்லி சொன்னால் 1 லட்சம் ஏக்கருக்கு எவ்வளோ வரும். அதே நேரத்தில் வந்து அதை வந்து நீங்கள் மெட்ரிக் டன்னாக பிரிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு போகத்தில் மட்டும் 2,25,000 மெட்ரிக் டன் நெல்லை வந்து நாங்கள் உற்பத்தி செய்யலாம். அப்போ இதே வந்து நாங்கள் 3 போகம் செய்வோம். அப்போ நான் 3 போகத்தை பற்றி கதைக்கிறேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா 3 போகம் வடிவாக செய்யலாம். இன்றைக்கு இருக்கிற காலப்பகுதியில் வந்து குறைஞ்ச மாத நெல்லினங்கள் இருக்குது. முந்தைய 6 மாதம் 4.5 மாத நெல்லினங்கள்லாம் கூடுதலாக இருந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு 2.5 மாதத்திலிருந்து நெல்லினங்கள் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ நாற்று நடுற கருவிகள் எல்லாம் வந்தபடியாக நாங்கள் நாற்று நட்டு கூட எங்களுடைய வயலை வந்து செய்யலாம். அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கிட்டத்தட்ட வந்து 2,25,000 மெட்ரிக் டன் நெல்லை வந்து 3 மடங்காக, அதாவது மேலதிகமாக உற்பத்தி செய்யலாம். வழக்கமாக இப்போ உற்பத்தி செய்கிறதை தாண்டி நாங்கள் இன்னும் மேலதிகமாக வந்து கிட்டத்தட்ட 4.5 லட்சம் 2 போகம் செய்தாலே வந்து நாங்கள் உற்பத்தி செய்யலாம். எங்களுக்கு இதுக்கு 1 லிட்டர், அதாவது வந்து 1 கிலோ நெல்லை உற்பத்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவை என்று சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 7500 லிட்டர் தண்ணி தேவை. அப்போ இந்த 7500 லிட்டர் தண்ணின்றது வந்து கொஞ்சம் அதாவது வந்து சாதாரணமான தொகை இல்லை. நீங்கள் 1 லட்சம் ஏக்கருக்கு கணக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெருந்தொகையாக வந்து வரும். அப்போ இந்த தேவையை வந்து நாங்கள் இந்த ஆறுகளை நிரப்புறதாலேயோ குளங்களை நிரப்புறதாலேயோ பூர்த்தி செய்ய முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய தரத்தோற்றம் அதுக்கு ஒத்துழைக்காது. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள வந்து நாங்கள் வந்து இந்த குழாய் மூலம் வந்து மகாவலியை கொண்டு வருவோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு தேவையான இடங்களில் தேவையான அளவு நாங்கள் அந்த தண்ணியை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து இந்த மகாவலியிலிருந்து நீரை கொண்டு வர்றதும் என்னென்று வந்து செய்கிறோம் இந்த குழாய்களில் வர்றதுன்னு சொல்லி சொன்னால் அனுராதபுரம் வந்து கடல் மட்டத்தில் இருந்து 81 மீட்டர் உயரத்தில் இருக்குது. Iranaimadu வந்து 31 மீட்டர் இருக்குது. அப்போ இரணைமடுவுக்கும் மகாவலிக்கும் இருக்கிறது 50 மீட்டர் உயர வித்தியாசம் வந்திருக்கு. இதே வந்து யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணம் கடல் மட்டத்தில் இருந்து சராசரியாக 6 மீட்டர் உயரம், முல்லைத்தீவு 37 என்று சொல்லி இப்படி நாங்கள் பள்ளமான பகுதியில் இருக்கிறோம். அப்போ அங்கே இருந்து நீரை குழாய்கள் மூலம் கொண்டு வரக்குள்ள அந்த ஓடுற விசையிலேயே வந்து நீர் வந்து வரும். அதை விட நாங்கள் பெரிய குழாய்களில் கொண்டு வந்து எங்களுக்கு தேவையான எங்களுடைய குளங்களை நிறைக்கிறதுக்கு சின்ன சின்ன குழாய்கள் மூலமாக பிரித்து அதை பங்கிட்டு கொள்ளலாம். அதே நேரத்தில் இப்போ பல கிளிநொச்சி மாவட்டத்திலேயே பழையோ இல்லையென்று சொல்லி நான் முல்லைத்தீவிலேயோ வந்து அரசாங்கம் முன்வைக்கிற இந்த தென்னை பயிற்சிகை இதுக்கு வந்து கட்டாயம் தென்னைக்கு வந்து தண்ணி தேவை. ஒரு தென்னைக்கு சராசரியாக ஒரு மாதத்துக்கு 2000 லிட்டர் தண்ணி வேணும். அப்போ இந்த 2000 லிட்டர் தண்ணியை வந்து நாங்கள் 40,000 ஏக்கரில் தென்னையை வச்சு போட்டு நாங்கள் குழாய்க்கிணத்தை போட்டு தண்ணியை இன்னும் உறிஞ்சுவோம்னு சொல்லிச்சுன்னா ஏற்கனவே எங்களோட தண்ணி வந்து நீர்மட்டம் இறங்கி கொண்டு போகுது. இன்னும் வந்து நாங்கள் இந்த குழாய் மூலமாக இதுகளுக்கு எல்லாத்தையும் தண்ணியை பாவிப்போம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய இடமெல்லாம் வந்து வறட்சி ஏற்பட்டு ஒரு வறண்ட பூமியாகும். அதுக்காக நான் தென்னை வைக்கிற எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் யாரும் கருத்தில் நினைக்க வேண்டாம். ஏனென்று சொல்லி சொன்னால் தென்னைக்கு தண்ணி தேவை என்றதை தான் இருக்கு. அப்போ தண்ணியை வந்து நாங்கள் கொடுத்தா தான் தென்னை வந்து சரியான முறையில் காய்க்கும். அப்போ இந்த தென்னைக்கான நீர் விநியோகத்தையும் வந்து செய்யலாம். அதாவது வந்து இதை ஏற்று நீர்ப்பாசனமாக செய்யலாம். இதை ஏற்று நீர்ப்பாசனமாக செய்யக்குள்ள வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, நாங்கள் ஒரு பெரிய தொட்டியை கட்டி அந்த தொட்டியில் அந்த தொட்டியை பைப்பில் இருந்து கொண்டு வர்றபடியாக குழாய்கள் மூலம் வர்ற தண்ணியை அந்த தொட்டிகளுக்குள்ள நிரப்பி சாதாரண ஏற்று நீர்ப்பாசன முறையில் வந்து அதை எல்லாருக்கும் வந்து விநியோகிக்கலாம். அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு தேவையில்லாமல் தொடர்ந்து தண்ணி வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் எங்களுக்கு தேவையான நேரத்தை தேவையான அளவை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை கொண்டு போய் கடலில் அது எப்படி வந்து கிழக்கில் போய் மகாவலி வந்து திருகோணமலையில் கடலில் கலக்குதோ அதே மாதிரி வந்து நாங்கள் வடக்கில் கொண்டு வந்து ஒரு இடத்தை கடலில் கலக்கிற மாதிரி வந்து செய்யலாம். அப்போ அந்த தண்ணி எங்களுக்கு தேவையான நீரை மட்டும் பாவிக்கிற இதால் வெள்ள அபாயம் இல்லை, மற்றது தேவையில்லாத நில அபகரிப்பு இல்லாமல் போகும். அதே நேரத்தில் எங்களோட தேவைகள் வந்து சரியாக பூர்த்தி செய்யப்படும். நாங்கள் எங்களுக்கு தேவையான இடங்களுக்கான தண்ணியை வந்து தேவையான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு வந்து கனவேர் வந்து எதிர்ப்பு சொல்லலாம். எங்களுக்கு மகாவலி தண்ணி தேவையில்லை இல்லைன்னு சொல்லி சொன்னால் சில பேர் இனவாதமாக கதைக்கிறார்கள் எல்லாம் இருக்கணும். நீங்கள் இனவாதம் கதைக்கிறார்கள், கதைச்சு கொண்டே வாழ்க்கை முழுக்க இருங்கோ. அது எத்தனை தலைமுறையானாலும் வந்து மாறப்போகிறதும் இல்லை, அவைகளை வந்து திருத்தவும் முடியாது. நாங்கள் முடிஞ்சால் வந்து இந்த அரசாங்கத்திட்ட வந்து எங்களுக்கு இந்த நீரை கேட்டு பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய பூமிகள் எல்லாம் வந்து பொன் விளையிற பூமியாக வந்து மாறும். இந்த பொன் விளையிற பூமியை வச்சுக்கொண்டு இன்றைக்கி விவசாயம் செய்கிறார்கள் வந்து ஒரு போகம் விவசாயத்தை செய்து அந்த ஒரு போகத்தை விவசாயம் பிழைச்சி போச்சுன்னு சொல்லி சொன்னால் அடுத்த வருஷம், அதாவது அடுத்த வருஷம் சரியா ஒரு வருஷம் இன்னும், அப்போ ஒட்டுமொத்தமாக 2 வருஷம் வந்து அவைகள் வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கணும். இதை சிந்திங்கோ. இதை சிந்திச்சிங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த நீர் வந்து எவ்வளவு எங்களுக்கு முக்கியம்ன்றதை உணரலாம். அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு ஒரு ஏக்கர் வெள்ளாமை வந்து நாங்கள் செய்த ஒரு 30 மூடை நெல்லை வெட்டுறோம் என்று சொல்லி சொன்னால் அதையே வந்து 3 போகம் செய்தோம் என்று சொல்லி சொன்னால் 90 மூடை நெல் வெட்டலாம். சரி, 90 மூடை வேண்டாம், 75 மூடை சொல்லுங்க. அவன் 75 மூடை நெல் வரும் என்று சொல்லி சொன்னால் அந்த விவசாயியின் வாழ்வாதாரம் எவ்வளவு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து எங்களுடைய நாங்கள் அரிசி உற்பத்தி, இந்த அரிசி உற்பத்தியை தாண்டி நாங்கள் இடப்போகமாக வந்து சோளம் சிறுதானியங்கள் வந்து செய்யலாம். இந்த சோளம் சிறுதானியங்கள் அதுகள் எல்லாம் செய்யக்குள்ள வந்து எங்களுடைய தேவை வந்து உணவு தேவை வந்து பூர்த்தி செய்யப்படுது, நாட்டின் உணவு தேவை பூர்த்தி செய்யப்படுது. அதே நேரத்தில் சோளத்தை விதைச்சு, சோளம் பொதுவாக வந்து 90லேருந்து சோளமும் வந்து 120 நாள். ஆனால் இந்த ஆடு மாட்டு தீவனத்துக்காக பச்சையாக சோளனை அறுக்கிறது வந்து அது ஒரு 75-80 நாளுக்குள்ளே அதை அறுக்கிறது. அப்போ இப்படி சோளனை வெட்டி நாங்கள் செய்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய இந்த கால்நடை தீவனத்துக்கான தீர்வு வந்து அதில் இருக்குது. இப்படி எல்லா விதமான தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி சொன்னால் மகாவலி தண்ணியை குழாய்கள் மூலமாக வடக்குக்கு கொண்டு வரணும். இந்த வடக்குக்கு கொண்டு வர்றது சில பேர் இதுக்கெல்லாம் எங்கே காசு இருக்குன்னு சொல்லி இதுகள் ஒவ்வொரு நாடுகள் தான் இதுகளை வந்து அதாவது வந்து முதலீடு செய்கிறது இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு தனியார் நிறுவனங்கள். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் கூட அரசாங்கம் இதுக்கான அங்கீகாரத்தை இதென்றால் நிதியை வந்து திரட்டுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த குழாய்கள் மூலமாக கொண்டு வர்ற தண்ணீரில் வந்து அங்கங்கே வந்து நீரால் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கோ 10 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு தேவையான இடங்களில் வந்து அந்த நீர் மின்சார உற்பத்தி நிலையங்களை அமைச்சு அதில் இருந்து மின்சாரத்தை எடுக்கலாம். அது எங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அதே நேரத்தில் வந்து நாங்கள் மற்ற அதாவது வந்து வெளியால் விற்பனை செய்யலாம். வெளியால் என்று அரசாங்கத்துக்கோ இல்லை வேறு தனியாருக்கோ விற்பனை செய்யலாம். இதே எல்லாத்தையும் தாண்டி இந்த காற்றால பிரச்சனை வந்து தீர்க்கப்படும். காற்றால மின் உற்பத்தி வந்து அது வந்து எங்களுக்கு அவசியமாக இருக்காது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு எல்லாரும் சோலார் எனர்ஜி சோலார் எனர்ஜி என்று ஓடினோம். இந்த சோலார் வந்து ஒரு 30 வருஷம்தான் அதுக்கான உத்தரவாதம். 20லேருந்து 30 வருஷம், சரி ஆக கூடுதலாக 40 வருஷம். இந்த 40 வருஷத்துக்கு பிறகு இந்த சோலார் பேனல் என்று சொல்லக்கூடிய இந்த கண்ணாடிகளை வந்து எங்கே மறுசுழற்சி செய்வீங்கள், எப்படி செய்வீங்கள், இதுக்காக என்ன தீர்வு இருக்குது? இன்றைக்கு வெளிநாடுகளில் வந்து அதுக்கான தீர்வுகள் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் தீர்வு இருக்கான்னு சொல்லி சொன்னால் எங்கட நாட்டில் ஏன் இல்லையேன்னு சொல்லி சொன்னால் எங்கட நாட்டில் அது இன்னும் வரையில்லை. இல்லையேன்னு சொல்லி சொன்னால் அது வர்றதுக்கு எவ்வளோ காலம்ன்றது தெரியாது. அப்போ அதில் வந்து பக்க விளைவுகள் எல்லாம் இருக்குது. அதுகள் இல்லாமல் வந்து இப்போ மின்சாரத்தை நீர் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற மோட்டார் இயந்திரம் என்று சொல்கிறது வந்து அது 100% மறுசுழற்சிக்கு உட்படுத்தப்படக்கூடிய எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உட்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். அதை விட அது வந்து இந்த சத்த பிரச்சனையோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதால் வந்து உயிரினங்களின் பாதிப்போ வந்து இல்லை. அப்போ இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் நிச்சயமாக வந்து இதுக்கான இன்றைக்கு இது நான் இன்றைக்கு பேசுகிறதால வந்து நாளைக்கு மகாவலி வர போகிறதும் இல்லை, இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடுத்த வருஷம் இது நடக்க போகிறதும் இல்லை. இது ஒரு எண்ணக்கரு. இந்த கருவை வந்து விதைச்சு எல்லாற்ற மனதிலும் வந்து இப்படியான ஒரு சிந்தனை ஒன்று வந்ததுன்னு சொல்லி சொன்னால் இதை மக்கள் நலன் சார்ந்த அமைப்புகளோ தனியார் அமைப்புகளோ இல்லை அரசியல் கட்சிகளோ இல்லை மக்கள் குழுக்களோ வந்து அரசாங்கத்திட்ட விண்ணப்பிக்கல அரசாங்கம் இதை வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கான ஏனென்று சொல்லி சொன்னால் இது தனியாக வடக்கு மக்களின் பிரச்சனை இல்லை, நாட்டின் ஒட்டுமொத்த விவசாய உற்பத்தியின் பிரச்சனை. இன்றைக்கு 2028க்குள்ள வந்து நாங்கள் IMFக்கான கடனை கட்ட வேணும், அதுக்கிடையில் வருஷம் வருஷம் வட்டி கட்ட வேணுமா. அப்போ நாங்கள் இன்னும் இறக்குமதி செய்து சாப்பிடலாம், இறக்குமதி செய்து சாப்பிடலாம், இல்லை இறக்குமதி செய்யலாம் என்று சோம்பேறிகளாக இருப்பமாயிருந்தால் திரும்பியும் நாடு கடனில் தான் மூழ்கும். எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த ஏற்றுமதிக்கு, அதாவது வந்து இறக்குமதிக்கு செலவிடுற பணத்தை வந்து நாங்கள் மிச்சம் பிடிச்சு எங்களுடைய நாட்டை வந்து நாங்கள் வளர்க்கணுமென்று சொல்லி சொன்னால் இப்படியான ஒரு முயற்சியால் தான் முடியுமே தவிர நாங்கள் எதிர்வாதமும் இனவாதமும் பேசிக்கொண்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக வந்து நாங்களும் முன்னேற மாட்டோம், நாடும் முன்னேற மாட்டோம். எல்லோரும் இலங்கையர் என்று சிந்திச்சு கொண்டு நன்றி கூறி விடைபெறேன். நன்றி.